Weight loss பண்ணுறதுக்காக நான் herbalife nutrition இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வெயிட் லாஸில் ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்ல போகிற டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு த்ரீ மந்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Herbalife Nutritionல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வெயிட் லாஸுக்கு நான் ஒரு அஞ்சு டிப்ஸ் சொல்கிறேன், இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஒன், நீங்கள் எட்டு மணி நேரம் நல்லா தூங்கணும். நைட்டில் நீங்கள் டிஸ்டர்ப் இல்லாமல் தூங்குனீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுத்தால் பத்தாதுங்க. நீங்கள் காலையிலையும் ஷேக் எடுக்கணும், நைட்டும் ஷேக் எடுக்கணும். இது மூணாவது டிப்ஸு. டிப்ஸ் நம்பர் ஃபோர், நீங்கள் எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். காலையில் பண்ணாலும் ஓகே தான், இல்லை ஈவினிங் பண்ணாலும் ஓகே தான். அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா நீங்கள் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கூடாது, டீ காஃபிலாம் எதுவுமே எடுத்துக்கூடாது. பசிச்சுதுன்னா நீங்கள் வெஜ் சாலட் ரெடி பண்ணி எடுத்துக்கணும், வேறு எதுவும் எடுத்துக்கூடாது. இந்த அஞ்சு டிப்ஸு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும், உங்களுக்கு டயட் பிளான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.